எல்லாருக்குமே வணக்கம். தளபதி வந்து திரு ஸ்டாலின் அவர்களை வந்து அங்கிள்னு சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நிறையா பேர் வந்து வீடியோஸ் போட்டிருந்தாங்க. நிறைய கட்சி தலைவர்கள் வந்து போட்டிருந்தாங்க. இதெல்லாம் வந்து எதை உறுதிப்படுத்துதுன்னா, எங்கள் தளபதி ரசிகர்கள் பொறுத்த வரைக்கும் நேற்று அதான் தளபதி சொன்ன மாதிரி தான், இவங்கெல்லாம் ஓட்டாக மாறுவாங்களான்னு கேட்டாங்கன்னா 100% இல்லை, 100க்கு 200% அவங்கள சார்ந்த இருக்கிறவங்களும் ஓட்டு போட வைப்பாங்க. இதான் உண்மையான விஷயம். தளபதி ரசிகர்கள் அப்படி தான் பண்ணுவாங்க. தளபதி ரசிகர்கள் வந்து தளபதியை யாராச்சும் எதிர்த்து பேசினா வந்து அடிக்கடி கமெண்ட் பண்ணுவாங்க, அசிங்கமாகவும் கமெண்ட் பண்ணுவாங்க, அவங்களோட நேர் வழியில் போயிட்டு கமெண்ட் பண்ணுறவங்க நிறைய பேர். ஏன்னா தளபதியை பற்றி யாருமே தப்பாக பேசக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தினால அவங்க பண்ணுற ஒரு விஷயம். கட்சி ரீதியாக வந்து நிறைய பேர் நிறைய விமர்சனம் எடுத்து வைக்கிறாங்க. அதுக்கும் உடனடியாக நம்மளோட ஐடி விங்ஸாக இருக்கட்டும், ஐடி வாரியர்ஸாக இருக்கட்டும், தளபதி விஜய் மக்கள் இயக்கமாக இருக்கட்டும், ரசிகர்களாக இருக்கட்டும், அவங்க எல்லாமே டக்கு டக்குன்னு எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து ஒரு சூழலில் ஓவர் அவர் நாங்கள் எங்கேயுமே வந்து தோக்கவும் விட மாட்டோம், தோக்கவும் விட்டதில்லை. அவர் படமே தோத்தாலும் அவர் நாங்கள் தோக்க விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் இப்போ தாங்கி பிடிச்சிட்டு இருக்கோம். எலெக்ஷன்லேயும் அதே ரீசன் தான். அவரை வந்து நாங்கள் தோக்கலாம் விட மாட்டோம், தோக்க விடுற மாதிரியும் விட மாட்டோம். அந்த அளவுக்கு தளபதி ரசிகர்கள் இறங்கி வேலை செய்வாங்க எலெக்ஷனுக்கு. நீங்கள் எல்லாருமே வந்து கொஞ்சம் ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க தளபதியை பற்றி தப்பாக பேசுறது. அப்படி நீங்கள் பேசுறதுனால மக்களிடையே வந்து மிகப்பெரிய தப்பு உங்கள் மேலே தான் ஏற்படும். தளபதி மேலே 1% மாறாது, ஓகேங்களா? தளபதி மேலே நல்லொழுக்கங்கள் அப்படின்ற மாதிரி தான் பெருசு பெருசாக போயிட்டு இருக்குமே தவிர, இன்றைக்கி பேசுகிற அண்ணாமலையாக இருக்கட்டும், இல்லை தமிழிசை சவுந்தரராஜனாக இருக்கட்டும், திமுக பிரமுகர்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து நீங்கள் தளபதியை பற்றி தப்பாக பேசுனீங்க, இல்லை கமலஹாசனே சாராக இருக்கட்டும், எல்லாருமே நீங்கள் தளபதியை பற்றி தப்பாக பேச பேச மைனஸ் ஆகிட்டே இருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ இனி வர்ற காலத்தில் தளபதியை பற்றி எந்த ஒரு தப்பாகவும் பேசாதீங்க. ஆட்சி கண்டிப்பாக மாறும், தளபதி கையில் மட்டும்தான் போகும். இது நடக்கும், பொறுத்திருந்து பாருங்கள். பாசிச பிஜேபியும் பாய்சன் திமுகவும் பொறுத்திருந்து பாருங்கள். ஜஸ்ட்டு ஒரு வருஷம் கூட இல்லைல்ல, பாருங்கள் என்ன நடக்க போகுதுன்ட்டு.